முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சுதர்சன வழிபாடு சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, ஸ்ரீ விஷ்ணு பகவானின் திருக்கரங்களில் எந்நேரமும் சுழன்று கொண்டு இருக்கக்கூடிய சக்கரத்தின் திருப்பெயரானது சுதர்சனம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக சுதர்சன சக்கரத்தினுடைய அதிதெய்வமாக cakkaratalvar விளங்குகின்றார் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக சுதர்சன சக்கரத்தை எந்திர வடிவிலோ அல்லது சக்கரத்தாழ்வாரினுடைய திருவுருவத்தையோ அல்லது திருவுருவ புகைப்படத்தையோ வழிபாடு செய்ய விரும்பக்கூடிய அன்பர்கள் தினம்தோறும் துளசி பத்திரம் என்று சொல்லக்கூடிய துளசி இலையோடு தாமரை மலர் கொண்டு அர்ச்சித்து பூஜித்து வருவது விசேஷமான நல்ல பலன்களை பெற்று தரும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஒரு சில அன்பர்களுக்கு எழக்கூடிய சந்தேகமானது, ஐயா இந்த சுதர்சன சக்கரத்தை எந்திரத்தினுடைய வடிவிலாகவோ அல்லது சக்கரத்தாழ்வாரினுடைய திருவுருவத்தையோ அல்லது சக்கரத்தாழ்வாரினுடைய திருவுருவ புகைப்படத்தையோ நமது வீட்டு பூசை அறையில் வைத்து வழிபாடு செய்து வரலாமா என்று கேட்கக்கூடிய அடியார்கள் தாராளமாக நமது வீட்டு பூசை அறையில் வைத்து வழிபாடு செய்து வரலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது என்பதை அடியார்கள் மிக ஆழமாக அவர்களினுடைய ஆழ்மனதில் பதிய வைக்க வேண்டும் என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக வைஷ்ணவத்தில் அதிர்வலைகளை சுத்தி செய்வதற்காக நரசிம்ம வேள்வி அல்லது சுதர்சன வேள்வி செய்து வருவார்கள் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக சுதர்சன சக்கரத்தை எந்திரத்தினுடைய வடிவிலோ அல்லது சக்கரத்தாழ்வாரினுடைய திருவுருவத்தையோ அல்லது திருவுருவ புகைப்படத்தையோ வழிபாடு செய்யும் பொழுது எளிமையான முறையில் சொல்லக்கூடிய தமிழ் போற்றிகளை தெரிந்து கொள்வோம். ஓம் சக்கரத்தாழ்வார் போற்றி, ஓம் ஸ்ரீ விஷ்ணு போற்றி, ஓம் சுதர்ஷ்ணாய போற்றி போற்றி. ஆக இந்த எளிமையான போற்றியை தினம்தோறும் நூத்தி எட்டு முறை அல்லது ஆயிரத்தி எட்டு முறை ஜெபித்து வருவது அதிகப்படியான பலன்களை பெற்று தரும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் ஒரு கூடுதல் தகவலாக, புதன்கிழமை விசேஷமான கிழமையாகவும் ரோகிணி நட்சத்திரமும் திருவோண நட்சத்திரமும் விசேஷமான நட்சத்திரங்களாகவும் சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக அடியார்களை, எளிமையாக கிடைக்கக்கூடிய துளசி பத்திரம் என்று சொல்லக்கூடிய துளசி இலையோடு தாமரை மலர் கொண்டு அர்ச்சித்து வருவதே அந்த பரந்தாமனினுடைய அருளை நமக்கு பெற்று தரும் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகள் உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீகம் சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பா உங்ககிட்ட காணொலி மூலமா பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்க பதிவு செய்யற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலேயும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலம் முனீஸ்வரம் நமசிவாய.